India தற்போது புதிய உலகளாவிய தளங்களை வழிநடத்தும் நாடாக உள்ளது என்றும், தேச நலனை கருத்தில் கொண்டே தனது அரசு ஒவ்வொரு முடிவையும் எடுப்பதாகவும் பாரத பிரதமர் narendra modi கூறியிருக்கிறார். பாரத பிரதமர் narendra modi கடந்த 2 மற்றும் 3ஆம் தேதிகளில் தமிழகம், லட்சத்தீவு மற்றும் கேரளா ஆகிய மாநிலங்களில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டார். அப்போது தமிழகம் லட்சத்தீவில் சுமார் 3000 கோடி ரூபாய்க்கும் மேலான நலத்திட்டங்களை தொடங்கி வைத்ததோடு பல்வேறு திட்டங்களுக்கும் அடிக்கல் நாட்டினார். இந்த சூழலில் செய்தியாளர்களிடம் பேசிய பிரதமர் மோடி, தேச நலனை கருத்தில் கொண்டே ஒவ்வொரு முடிவையும் மத்திய அரசு எடுத்து வருகிறது. நேஷன் ஃபர்ஸ்ட் என்ற அடிப்படையில் அனைத்து நடவடிக்கைகளையும் எடுப்பதால் எந்த ஒரு கடினமான முடிவும் எனக்கு கடினமாகவே தெரியவில்லை. மோடியின் உத்தரவாதம் என்பது தேர்தலில் வெற்றி பெறுவதற்கான சூத்திரம் அல்ல, ஏழைகளின் நம்பிக்கையே உத்தரவாதம். மோடி தனது கடமையிலிருந்து பின்வாங்க மாட்டார் என்பது இன்று நாட்டில் உள்ள ஒவ்வொரு ஏழைக்கும் தெரியும். பின்தங்கியதாக உணர்ந்த ஒரு நாட்டிலிருந்து இந்தியா இப்போது முன்னிலையில் இருந்து முன்னேறி புதிய உலகளாவிய தளங்களை வழிநடத்தும் நாடாக மாறியிருக்கிறது. இது இந்தியாவின் தருணம் என்பது இன்று உலக ஒருமித்த கருத்து தெளிவாக உள்ளது. ஜன் அந்தோலன்கள் மூலம் வளங்களை சிறந்த முறையில் பயன்படுத்துதல் மற்றும் விளைவு சார்ந்த கண்காணிப்பு ஆகியவற்றின் மூலம் தேசிய இலக்குகளை அடைய முடியும் என்பதை நான் நம்புகிறேன். 2014ஆம் ஆண்டு பிரதமரான போது இந்தியாவின் பொருளாதாரத்தின் அளவு 2 டிரில்லியன் டாலர்கள். அதே சமயம் 2023-24ஆம் ஆண்டு இறுதியில் இந்தியாவின் மொத்த உள்நாட்டு உற்பத்தி 3.75 டிரில்லியன் டாலருக்கும் அதிகமாக இருக்கும். உள்கட்டமைப்புக்காக முதலீடுகள் வளர்ச்சி மற்றும் வேலைவாய்ப்பில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்துவது அனைவரும் அறிந்ததே. உள்கட்டமைப்பு உருவாக்கம் இதுவரை கண்டறியாத வேகத்தில் நடைபெற்று வருகிறது. 10 ஆண்டுகளுக்கு முன்பு இருந்ததை விட அனைத்து துறைகளிலும் தற்போது சிறப்பாக செயல்படுகின்றன. ஜம்மு காஷ்மீரில் நீடித்த அமைதியை உறுதி செய்யும் விவகாரத்தில் பாதுகாப்பு மேம்பாடு, உட்கட்டமைப்பு, மனித மூலதனத்தில் முதலீடு மற்றும் சீர்திருத்தங்களை மேற்கொள்ள வேண்டும். இதன் மூலம் அரசாங்க செயல்முறைகளை முழுமையாக மறுசீரமைத்தல் ஆகியவற்றில் கவனம் செலுத்தும் பலமுனை அணுகுமுறைகளை அரசாங்கம் ஏற்றுக்கொண்டுள்ளது என்றார் பிரதமர் மோடி.